ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. ரொம்ப நாளாச்சு உங்களை பார்த்து. எல்லாம் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை. இன்னைக்கு ரொம்ப ஒரு முக்கியமான கண்டென்ட்டு, ஒரு பேட்டின்னு வச்சுங்களேன். அதுக்காக பரவாயில்ல, ஓய்வு எடுத்தது கொஞ்சம் ஓய்வுக்கு ஓய்வு கொடுத்துட்டு உங்களை சந்திக்க வந்துட்டேன். கரெக்டா கரெக்டா நேராக பார்த்து ஓட்டு, நான் அதுக்குள்ளே கேள்வி கேட்குறேன்.
welcome சொல்லுப்பா. எஸ் எஸ், நான் தான் நான் தான்.
ஜனங்களே, உங்களை மீண்டும் சந்தித்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. மொட்டை பரோட்டா சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பரோட்டா நம்ம அதே தான் அதே தான் அந்த ஸ்டைல் தான் வரப்போகிறோம்.
கேள்வி கணைகளை கேட்க தயாரா?
நம்ம நக்கீரன் படத்தில் நாகேஸ்வர் வருவார் தெரியுமா, அந்த மாதிரி.
ஓகே.
ஆனால் இந்த ஒரு ஒரு சிங்கிள் வேர்டில் கேட்க முடியாது, கொஸ்டின்ஸ் நிறைய இருக்குது.
ஆமா, திருவிளையாடல் திருவிளையாடல் வருவாரு நாகேஷ் சார்.
ஒரு ஒரு வேர்டில் ஆ ஒரு ஒரு வேர்டில் கேட்க முடியாது. பாட்டுக்கு தேர்தல் அது மாதிரி கேட்பாங்கல்ல, அது மாதிரி கேட்க முடியாது.
தர்மி தர்மியா தர்மியா வந்து கேள்வி கேட்பாரு.
சரி, இப்போ நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல், அதோட வாக்கு எண்ணிக்கை நேற்று நிறைவேறிடுச்சு.
கேளுங்க கேளுங்க.
அதை பற்றி தான் கேள்வியை கேட்க போகிறேன், சரிங்களா?
அப்பப்பா, ரொம்ப பெரிய கேள்விதான் அது. கேளுங்க கேளுங்க.
அதுதான் இப்போ ஒரு கட்சி லீடிங்கில் இருக்குது, இன்னொரு கட்சி வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்குது, ஓகேவா?
ஆமா,
ம் இப்போ வந்து ஆட்சி தக்க வைக்க போகிறது யாரு? ஆட்சி புதுசாக அமைக்க போகிறாங்களா, இல்லை ஏற்கனவே இருந்தவங்களே ஆட்சி அமைக்க போகிறாங்களா? அதை பற்றின
புரியுது, உங்க கேள்வி புரியுது. அதாவது இப்ப எந்த கட்சி தான் ஜெயிச்சிருக்குன்னு தெரியலன்றதான் நிறைய பேர் குழப்பத்துல இருக்காங்க.
ஆ சரி, ஓகே. ஆ அதை பச்சையா சொல்ல வேணாமே இப்படி வச்சுன்னு வந்தேன்.
ஸோ இப்போ யாரு அடுத்த பிரதமர், எந்த கட்சி ஜெயிச்சிருக்கு, அதுதான் உங்களுக்கு கேள்வி.
ஆ அடுத்த பிரதமர் யார்? ஓகே.
அதாவது இப்போ இப்போ வந்து நைன்டி நைன் சதவீதம் இன்னைக்கு இந்த சுச்சுவேஷன், இப்போ நம்ம பேசுற டைமிங் வரைக்கும் தொண்ணூத்தொன்பது சதவீதம் திரு நரேந்திர மோடி அவர்கள் தான் வந்து அடுத்த பிரதமராக வரதுக்கான சூழ்நிலை அதிகமாக இருக்கு.
ம் சரி
இதை எல்லா அரசியல் வல்லுநர்களும் இதான் சொல்றாங்க.
சரி.
ஏன்னு பார்த்தீங்கன்னா கூட்டணி வந்து ரொம்ப கம்மி.
ம் ம்
இவங்களே ஒரு இரநூத்தி நாற்பது சீட்டு வின் பண்ணிட்டாங்க.
ஓகே.
இப்போ இவங்க வந்து இன்னொரு மூணே மூணு கூட்டணி சப்போர்ட் பண்ணாலே முடிஞ்சு போச்சு.
ஓ
டூ செவன்டி டூ ஈஸியாக ரீச் ஆயிடுறாங்க.
ம் ம்
ரெண்டு பேர் பண்ணாலே போதும். தெலுங்கு தேசம் பதினாறு, இவங்க சமாஜ்வாடியா அவங்கள சரி அவங்க ஆறு ஒரு பதினாறு, சரிங்களா?
ஓகே.
ஸோ இந்த ரெண்டு பேர் வந்து இந்த முப்பத்தி ரெண்டு வந்தாலே two seventy two easy. So இவங்க கூட இப்போ ரெண்டு பேர் ஜாயின் பண்ணாலே போதும்.
ம் ஓகே.
ஆனால் காங்கிரஸ் வந்து வர்றது ரொம்ப கஷ்டம். அவங்களும் வந்து முயற்சி பண்ணால் வரலாம், பட் ரொம்ப கஷ்டம். ஏன்னா இப்போவே ஆல்ரெடி அவங்க வந்து நாற்பத்தி ஒரு கூட்டணி வச்சுட்டு இருக்காங்க.
சரி சரி.
தமிழ்நாட்டில் ஏழு நினைக்கிறேன்.
ம்
இந்தியா ஃபுல்லாக ஆல் ஓவர் இந்தியா சேர்த்தா முப்பத்தி மூணு சேர்த்தா நாற்பத்தி ஒரு கூட்டணியில் இருக்காங்க அவங்க.
Okay okay.
So இது இல்லாமல் மீதி அவங்க இருக்க ஷார்ட் ஃபாலை கரெக்ட் பண்ணுறதுக்கு குறைஞ்சது இன்னும் ஒரு பதினஞ்சு கூட்டணி அடிக்கணும்.
ம் ஓ
மற்ற அந்த சுயேட்சை ஏச்சை அதெல்லாமே சேர்த்தா பதினஞ்சுலேருந்து பதினெட்டு கூட்டணி ஆகும்.
ம் ம்
மொத்தம் ஐம்பது கூட்டணி தாண்டி ஒரு ஆட்சி அமைக்குமான்றது வந்து சந்தேகம் தான். ரொம்ப ரேர், அது கஷ்டம் அது.
ம் ம் புரியுது.
ஏன்னா அந்த கூட்டணி வர தலைவர்களும் யோசிப்பாங்க.
ஆ ஆ
ஏன்னா நாளைக்கு யாராவது ஒரு ரெண்டு பேர் வந்து பேக் அடிச்சா கூட மறுபடியும் ஆட்சிக்கு வந்துடும், திருப்பி எலெக்ஷன் வரும், திருப்பி பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரும்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அதனால கூட்டணி சப்போர்ட் பண்ற தலைவர்களை யோசிப்பாங்க, அங்க போகணுமா இங்க போகணுமா.
புரியுது. ஆமாம்.
இங்க வந்து சிம்பிள் நாலே பேர் தான் இருக்காங்க, மூணே கூட்டணி நாலே கூட்டணி தான்.
ம் ம்
ஸோ இங்க நம்ம கேட்கறதும் மினிஸ்ட்ரியும் கொடுக்க போறாங்க, அவ்வளோ ஈஸியாகவும் களைய போறது இல்லை இந்த கவர்மெண்ட்டு.
ஓகே
ஸோ இப்போ இருக்க ப்ரெசன்ட் கூட்டணியை இவங்க, அதாவது கேம்பெயின் பண்ண கூட்டணி இரநூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இருக்காங்க.
ஓகே. ம்
ஸோ அதனால் பாஜக கூட்டணி ப்ளஸ் திரு நரேந்திர மோடி பிரதமராக முன்மொழியலாம் அப்படின்ற ஐடியாவில் தான் எல்லாருமே இருக்காங்க. காலைல கூட இவர் திரு நாயுடு அவர்கள், நம்ம சந்திரபாபு நாயுடு அவர்கள் பேட்டி கொடுக்குறாரு.
ஆ புரியுது புரியுது. சரி, இப்போ இன்னொரு கேள்வி கேட்குறேன்.
ம்
மூன்று முறையாக தொடர்ந்து ஆட்சியை வந்து இதையும் சேர்த்து சொல்கிறேன்னு வச்சுங்களேன், ஒரு ஜெயிச்சிருக்கேன், அவர் வந்து மக்கள் மத்தியில் வந்து ஒரு நல்ல பேர் எடுத்திருக்காருன்னு வச்சுங்களேன்.
ஆமாம், மூணாவது முறை. ஆமாம்,
இவங்களை இவரை வந்து வீழ்த்ததுக்காக இந்தியாவில் இருக்கிற ஒட்டுமொத்த கட்சியும் ஒன்று சேர்ந்து அவரை வீழ்த்த நினைக்கிறாங்களே, அதோட வியூகம் என்ன?
ஆக்சுவலி வந்து பொதுவாகவே ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு வந்து பெரிய பிரதான எதிர்கட்சி அப்படின்னா வந்து அது காங்கிரஸ் தான்.
சரி.
சரிங்களா? மற்றவங்களாம் வந்து அதாவது எப்படின்னா இந்த சினிமாவில் பார்த்துருப்பீங்க, ஹீரோ ஒரு ஹீரோ அடிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு வில்லனுங்க சேருவாங்க, படம் பார்த்துருப்பீங்களா?
ம் ம் ம்
அந்த மாதிரி கதை தான். உடனே நான் வந்து இவரை ஹீரோ இவங்களை வில்லன் அப்படின்னு நானா சொல்லலை, நான் சொல்லலை, அதையும் சொல்லிடுறேன்.
புரியுது புரியுது புரியுது.
நாட்டு நடப்பு வச்சு சொல்கிறேன்.
ம்
ஒன்றுமே இல்லை, திங்கக்கிழமை காலையில் ஷேர் மார்க்கெட் வந்து பத்து பர்சன்டேஜ் கிட்ட நிஃப்டியும் சென்செக்ஸும் ஹை ஆகுது.
ம் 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 ம்
ஏன்னா பிஜேபி தான் வந்து முந்நூற்றம்பது சீட்டுக்கு மேலே வின் பண்ணணும்னு எக்ஸிட் போல் கருத்து கணிப்பு வந்ததுனால இமீடியட்டாக சர சர சரன்னு மேலே ஏறுது ஷேர் மார்க்கெட்டு.
ஓகே ஓகே. ம்
அதாவது அதிகப்படியான லைஃப் டைம் உச்சம்னு சொல்லுவாங்க, வரலாற்று உயர்வு அன்னைக்கு நிற்கிறது திங்கக்கிழமை.
புரியுது.
செவ்வாய்க்கிழமை காலையில் கவுண்டிங்கில் இவங்க முந்நூறுக்கு கீழே அந்த இரநூத்தி தொண்ணூறு முந்நூறு இப்படின்னும் போது, அதுவும் கூட்டணியோட தான் சப்போர்ட் லீடிங் வரும்போது ஷேர் மார்க்கெட் மறுபடியும் பத்து பர்சன்டேஜ் செவ்வாய்க்கிழமை காலையில் நேற்று வந்து கீழே விழுது.
ம் ஓகே.
ஸோ அதுலேயே வந்து இதில் யார் வில்லன் யார் ஹீரோன்றத ஒரு ஒரு கிரியேட்டிவிட்டி, அதாவது ஒரு அதாவது இன்வெஸ்டர்ஸ் நினச்சிக்கிறாங்க, முதலீட்டாளர்கள் நினச்சிக்கிறாங்க அப்படின்றத நம்ம சொல்லலாம்.
இப்போ ஓகே,
நாட்டு பொருளாதாரம் யார் வந்தால், யார் பிரதமராக வந்தால் பொருளாதாரம் உயருது, யார் பிரதமராக வந்தால் பொருளாதாரம் கீழ் நோக்கி போகுது. இதுதான்.
அதுதான் கேட்குறேன்.
ஆ
இப்போ காங்கிரஸ் வந்து தொண்ணூத்தொம்பது சீட்ஸ் தான் வின் பண்ணியிருக்கு, கரெக்டா?
ஆமாம் ஆமாம்,
இப்போ மற்ற கூட்டணிலாம் ஒன்று சேர்த்து சேர்த்து ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுன்னு இப்படி சேர்த்துட்டு அவங்க ஆட்சி அமைச்சாலும் அந்த ஆட்சி நிலைக்குமா, இல்லை மக்களான வந்து ஒரு நல்ல பேர் எடுக்கிற மாதிரி இருக்குமா?
கண்டிப்பாக குவாலிட்டியான ஆட்சியாக இருக்காது. ஏன்னா இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சிக்குள்ளே இருந்துன்னு யாரும் ஊழல் பண்ண கூட அவங்களால தட்டி கேள்வி கேட்க முடியாது.
ஆமாம், ஆ அதை தான் சொல்ல வரேன்.
பகிரங்கமாக ஊழல் பண்ணுவான். என் என் பொண்ணுக்கு இதை பண்ணணும், என் பையனுக்கு இந்த கம்பெனியை கொடுக்கணுமா, இந்த துறையை ஒதுக்கணுமா.
ம் ஆ
இப்போ ஆல்ரெடி தெரியும், நம்ம தமிழ்நாட்டுக்கெல்லாம் தெரியும் எப்படி எவ்வளோ கம்பெனிகளை ஆட்டையை போடுறாங்க, படங்க சினிமாக்களை ஆட்டையை போடுறாங்கன்னு நம்ம கண் கூட பார்க்குறோம்.
ம்
இல்லை அந்த ரியல் எஸ்டேட்ல தெரியும். அந்த மாதிரி எல்லா ஸ்டேட்லையும் அங்கங்க இப்போ திரிணாமுல் காங்கிரஸ் அவங்க வெஸ்ட் பெங்காலில் பண்ணுவாங்க.
ம்
ஆம் ஆத்மியா அவர் ஏற்கனவே டெல்லியில் பண்ணி இப்போ கேஸ் வாங்கிட்டு போனாங்க. எல்லாருக்கும் எல்லாருக்குமே தெரியும் இந்த சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்குன்னு.
ம் ம்
அதனால ஒரு ஒரு குவாலிட்டியான ஆட்சி கொடுக்க முடியாது.
ம்
வந்து எப்பவுமே வந்து ஆமா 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 மெஜாரிட்டியில் இருக்கும்போது மட்டும்தான் ஒரு ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் நடவடிக்கைலாம் எடுக்க முடியும் அவங்க தலைமையில் இருக்கவங்களால.
மக்களுக்கான ஆட்சியே இருக்காது. ம் ம் ஆமாம்.
ஒரு மைனாரிட்டியில ரொம்ப வந்து இடியாப்ப சிக்கல் மாதிரி ஒரு ஆட்சி நடக்குதுன்னா அது குவாலிட்டியாகவே இருக்காது.
ம்
இதனால வந்து உலக அரங்கில் வந்து இந்தியாவோட பேரும் டேமேஜ் ஆகும், வெளிநாட்டு இன்வெஸ்டர்ஸ்லாம் உள்ள வரதுக்கு பயப்படுவாங்க இந்த மாதிரி சுச்சுவேஷன் நிலவும் போது.
ம் ஓகே
அதே மாதிரி எல்லா கம்பெனிஸோட அதாவது ஷேர்ஸ் எல்லாமே வந்து ஷேர் மார்க்கெட் எல்லாமே வந்து டவுன் ஆகும். அதனால தான், ஏன்னா சரியான ஸ்ட்ராங்கான பொருளாதார கொள்கை பண்ண முடியாதுன்றதுக்காக டவுன் ஆகும்.
ஓகே ஓகே சரி,
சரிங்களா? இது ஷேர் மார்க்கெட் டவுன் ஆனா அது ஒரு பெரிய பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை.
அது அடுத்த கேள்விக்கு வருவோம்.
அப்படிங்களா? அது வருவா? கேளு கேளு கேளு.
இப்போ வந்து அப்படியே கொஞ்சம் ஆந்திரா பக்கம் போட்டோமா?
ஆ போலாமே.
இப்போ நம்ம சந்திரபாபு நாயுடு சார் இருக்கார்ல, அவர் ஏற்கனவே வந்து எனக்கு தெரிஞ்ச அறிவில் நான் கேட்குறேன், ஏற்கனவே ஒரு தடவை போய் டெல்லிக்கு போயிட்டு பிரதமர் சந்திக்க முயற்சி பண்ணப்போ அவங்க வந்து அலோவ் பண்ணல, ரொம்ப நேரம் காக்க வச்சு திருப்பி அனுப்பிச்சிட்டாங்கன்னு சொல்லி திரும்பி வந்துட்டாரு.
ஆமா. ம் ஆ ஓகே
திரும்பி வந்தனால அது கொஞ்சம் வேற மாதிரி இஷ்யூவாக போயின்னு இருந்தது.
ஓகே.
இன்னைக்கு அவங்க சப்போர்ட் ஜெயிச்ச மாதிரி ஒரு கருத்து இருக்கு, கரெக்டா?
ஆமா
அப்போ மறுபடியும் இப்போ டெல்லி வந்து அவரை தானா கூப்பிடுது.
ஆமா.
இது சந்திரபாபு நாயுடு சாரோட வெற்றியா இல்லை பிஜேபியோட தோல்வி மாதிரி இருக்குமா இது?
இல்ல இல்ல இல்ல, இது வந்து தோல்வி வெற்றியே கிடையாது.
இல்லை, என்னோட இது நாலேஜில் கேட்குறேன்.
அவர் சந்திரபாபு நாயுடு சார் வந்து ஏன் அப்ப போய் பிரைம் மினிஸ்டர் பார்க்க போறாருன்னா, அவர் மேல வந்து ஒய்எஸ்ஆர் வந்து அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போடுறாரு. இதெல்லாம் தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு.
ஓ ஓ
இவர் ஒய்எஸ்ஆர் மோகன் இருக்காருங்களா,
ஆமாம்,
அவர் என்ன பண்றாரு, சிஎம் வந்து அதாவது எக்ஸ் ஆயிட்டாரு இவர் இப்போ ஜெகன்மோகன் ரெட்டி, ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியோட இப்போ தலைவர் ஆகட்டும், அவர் ஜெகன்மோகன் ரெட்டி என்ன பண்றாரு, இவரை அரெஸ்ட் பண்றதுக்கு பண்ணி கேஸ் ஃபைல் பண்றாங்க ஒரு மேல.
ம் ஆமாம், ஓகே.
இந்த டைம்ல ஒரு பிரைம் மினிஸ்டர் இவரை பார்த்தா என்ன ஆகும்னா, நாளை பின்ன வந்து அவர் நியாயமாவே வந்து தீர்ப்பு கிடைச்சி ரிலீஸ் ஆனாலும், இல்ல ஒரு பிரைம் மினிஸ்டர் பார்த்து பேசி இது பண்ணிட்டாங்க, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டாங்க, அதனாலதான் கேஸ் உடஞ்சிச்சு அப்படின்னு ஒரு இது வரும்.
ம் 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 ஆ
யாருமே எந்த ஒரு இதுவுமே வந்து ஒரு குற்றஞ்சாட்டப்பட்ட ஒருத்தர் வந்து நேரடியா பார்க்க மாட்டாங்க எந்த ஒரு தலைவரும்.
ம்
அதாவது பிரைம் மினிஸ்டர் மாதிரி போஸ்டிங்ல சீட்ல இருக்கக்கூடியவங்க.
Okay okay. எங்களை அறிவு கேட்ட வரைக்கும் அது எப்படி சொல்ல நியூஸ் வந்துச்சு தெரியுமா?
ஆ
அது ஒரு சந்திரபாபு நாயுடு சார் போய் பார்த்து பார்க்க போனார், அங்கே அவருக்கு அனுமதியே கொடுக்கல, காக்க வச்சு அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் எங்கள் அறிவுக்கு வந்து நியூஸ் அது.
ஆ இல்ல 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 இது இதுக்காக தான் இதுக்காக தான் வந்து இப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. ஆக்சுவலா வந்து ஒரு குற்றஞ்சாட்டப்பட்டவர் வந்து பிரைம் மினிஸ்டர் நேரா மீட் பண்ண மாட்டாங்க.
ம் புரியுது புரியுது.
அது வந்து நாளைக்கு பெரிய சட்ட சிக்கல் ஆயிடும். இவர் நியாயமாவே வந்து இவரோட குற்றத்துல இருந்து வெளியே வருவாருன்னு வச்சுங்களேன், ஜட்மெண்ட் வாங்கி.
ம் சரி.
ஆனா என்ன ஆயிடும், பிரைம் மினிஸ்டர் பார்த்து பேசிட்டாங்க, அது எதுவும் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆயிடுச்சு, அதெல்லாம் கேஸ் உடச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி வரும்.
ம் ம் ம்
அதனால குற்றம் சாட்டப்பட்டவர்களை வந்து டைரக்டா பிரைம் மினிஸ்டரோ இல்லை சிஎம் கூட பார்க்க மாட்டாங்க.
சரி சரி சரி.
ம் அடுத்து
இப்போ இந்த எலெக்ஷன் முன்னாடி ஒரு காமெடியான நகைச்சுவையான நிறைய விஷயம் வந்தது இல்லை?
ம் ஆமா
இந்த இவிஎம் மிஷினில் தூக்கி போட்டு பந்தாடுறாங்க, உள்ள இருக்கிற ஆர்டிஸ்ட்க்கு திருடுறாங்க, இதை மாற்றிட்டாங்க, இது பண்ணிட்டாங்களா, இதெல்லாம் எந்த வகையில?
ஆமா ஆமா. அது மட்டும் இல்ல, என்கிட்ட ஒருத்தவன் சொன்னான், எந்த பட்டன் அமுக்குனாலும் எந்த சின்னத்துக்கும் லைட் எரியுதா, எங்க வீட்டு சுவிட்ச் போட்டா கூட இதுதான் பிஜேபி தான் ஓட்டு வருது.
ஆ ஆ ஒருத்த வண்டி எட்டு எட்டு தடவை ஓட்டு போட்டு, ஆ எட்டு தடவை ஓட்டு போட்டு செல்ஃபி எடுத்து போடுறான் அப்படின்ட்டு.
முட்டா முட்டாள்தனமா சொல்லி இருப்பானுங்க. ஒருத்தன் வந்து அதாவது இந்த வாட்ஸ்அப்ல காமெடியா பாத்தீங்கன்னா, வாட்ஸ்அப்ல அந்த இதெல்லாம் காமெடியா ஏதாவது மீம்ஸ் ரீல்ஸ் பண்ணணும், ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணிட்டு இருப்பானுங்க.
ம் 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 ஆ
சரிங்களா? இப்ப அவனுங்களெல்லாம் கூப்பிட்டு கேள, எதுவுமே பேச மாட்டானுங்க, போயிடுவானுங்க.
ஆ இல்லை, அதை வீடியோவா எடுத்து போட்டெல்லாம் அந்த இவிஎம் மிஷின் தூக்கி போடுற மாதிரி ஃபுட்பால் ஆடுற மாதிரிலாம் தூக்கி போட்டாங்களே.
என்ன அது? அது என்னன்னா அது என்னன்னா நான் ஆரம்பத்திலே சொன்ன பாத்தீங்களா, இந்த வில்லத்தனம் பண்றவங்க, அதாவது அநியாயம் பண்றவங்க இவங்களோட இதெல்லாமே வந்து எல்லாத்தையுமே ஐயோ சும்மா எதுக்கத்தாலும் கத்துவாங்க, எதுக்கத்தாலுமே போராட்டம் பண்ணுவாங்க, அழுவாங்க, பரலுவாங்க, எதுக்குமே அசிங்கம் பார்க்க மாட்டாங்க.
ம் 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 ம்
ரொம்ப கீழ் லெவல்ல இறங்கி, அதுதான் அது பேர் தான், ரொம்ப தர லெவல்ல இறங்கி கீழ் லெவல்ல இறங்கி சீப்பான மலிவான அரசியல்னு சொல்லுவாங்களா, அதை பண்ணக்கூடியவங்க தான்.
ம் ஆமாம்.
இவன் மேல குற்றச்சாட்டு சொல்லுவாங்க, இன்னொன்னு என்ன சொல்லுவாங்க, ஓ தேர்தல் ஆணையமே ஒன் சைடா நடக்குதுன்றாங்க.
ஆ ஆ ஆமாம், சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க.
ஆமா, அந்த மாதிரி எல்லாத்துக்குமே எதுக்கெத்தாலும் இது குற்றம் அது குற்றம் பயங்கரமா அப்படியே சொல்லிட்டே இதுதான் அப்படின்னு ஒரு மாயை கிரியேட் பண்ணுவாங்க.
ம்
நம்ம தமிழ்நாட்டுல பண்ணிருக்க கதை அதுதான்.
ஆ ஆ ம்.
புரியுதுங்களா?